ஏய் ரெட் பிரிக், எரும மாடு சாணியிலிருந்து யூரியா தயாரிக்கிற மாதிரி ஒரு ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போறேன்.
ஆ
நல்ல ப்ராஃபிட் வரும். என்ன சொல்ற மேன்?
நாருமே மாப்பிள. வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கான். உட்காருங்க உட்காருங்க. ஏன் இவ்வளவு லேட்டு? உட்காருங்க.
உட்காரு.
யார் இது டபுள் எக்ஸ்எல்?
நான் சொல்லல, ரமேஷ், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயி.
இவர் வந்து லண்டன் ரிட்டர்னு, மூத்த மாப்பிள்ளையாக போறாரு. பேர் வந்து சந்தோஷ். வந்து மாப்பிள்ளை ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போறீங்க. சகலபாடி ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ அந்த கை கொடுங்க,
கொடுத்துக்கலாம் ப்ளீஸ். வாங்க வாங்க வாங்க
Okay, very
கொடு.
வாங்க வாங்க மாப்பிள்ளை.
glad to meet you.
Bullshit. நான் என்னுடைய ஸ்டேட்டஸ்க்கு ஈக்குவலா இல்லாதவங்க கூட கை குலுக்க மாட்டேன்றது உனக்கு தெரியும்ல மேன்?
ப்ளீஸ்.
தெரியும்ல உனக்கு?
இங்க பாருங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்ன?
பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கேஸ்ல இருக்கு.
ஆ
அது மட்டும் ஜெயிச்சாருன்னா அவர் உங்களோட பெரிய ஆளு, தெரிஞ்சுங்க. சில பேர் வெளிநாடு வரணும் போறாங்க, அங்க போய் கக்கூஸ் கவுறது, தெரு பெருக்கிறது, சாக்கடை அள்ளுறது, ஒட்டகம் மேய்க்கிறது, இருக்கிற சேக்கர்களை மசாஜ் பண்ணி விடுறது, இப்படி எல்லாம் வணங்கிட்டு போய் வேலை செஞ்சு லட்ச லட்சமா சம்பாதிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
ஏய் நான்சென்ஸ்.
சொந்த மண்ணில சம்பாதிக்கிறதா பெரிய விஷயம்.
ஏய் ஏய் யார் மேன் நீ?
கவலைப்படாதீங்க, அவர் நடக்கிறாரு.
ஏய் பஸ் ஸ்டாண்ட்ல காதுல அழுக்கெடுக்கிற மாதிரி இருக்கிறான் இவன்.
அழுக்கு தான் எடுத்துருந்தாரு, இப்ப புரோக்கர் ஆயிட்டாரே.
அதுக்காக அவன் சொன்னா நீ சிரிப்பியா? இந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு சிரிக்கிறியா நீ?
இல்ல மாப்பிள்ளை, என்னுடைய என்னுடைய ஃபாரின் பிளாஷ்பேக் நினைச்சு பார்த்தேன்.
ஓ பிளாஷ்பேக்லாம் எனக்கு எதுக்கு மேன்? இன்சல்ட், இன்சல்ட், மெகா இன்சல்ட்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்க?
யார் மேன் மாப்ள? யார் மாப்ள? கையடியா. முதல்ல சார்னு கூப்பிட பழகிக்கிறீமே.
சரி சார், ஏன் சார் இப்படி கோவப்படுறீங்க?
பின்ன கோவப்படாம என்ன பண்றது? ஒரு மிடில் கிளாஸ் சேர்ந்தவன் தான் உன் மாப்பிள்ளை நீ முடிவு பண்ணிட்டேன்னா அந்த நிமிஷத்துல இருந்தே ஸ்டேட்டஸ்ல ஏறிட்டு நீ கொஞ்சம் இறங்கிட்டு தெரிஞ்சுக்க.
ஐயோ மெல்ல பேசுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் மாப்பிள்ளை காதல் விழுந்து தப்பா நினைச்சிட்டானா?
யார் மாப்பிள்ளை?
ம் ம்
அவன் உனக்கு மாப்பிள்ளையா? அவன் மாப்பிள்ளைனா பூஜாவுக்கே அவனாவது லோக்கல் கவர்மெண்ட்ல மாச சம்பளம் வாங்குற எவனாவது மாப்பிள்ளையா முடிவு பண்ணு, அவனுடைய கல்யாணம் பண்ணு. ஆனா அந்த கல்யாணத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட்லியா கூட நான் வர மாட்டேன். என் ரோபோ கையில ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுத்து அனுப்புறேன், வச்சுக்க போ.
அப்
அப்படியே லண்டன் பிளைட் எனக்கு ஒரு டிக்கெட் போட்டு போகணும்.
மாப்பிள்ளை, என்னுடைய பிளான் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன பிளான்? காம் பிளான்.
அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ, இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டான்னா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல.
ம் ஆ நீ ஏதோ சொல்ல விரும்புற.
நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்குவ.
என்ன மேன் கை நீட்டு பேசுற?
அட இல்லப்பா, அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடி சேர்ந்தன வையே, உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்கலாம்ல.
ம்
இதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா? வாயா.
ஓகே, இருந்தாலும் அவன் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
சரி வா பேசல வா.
வரமாட்டேன். அவன் என் கண்ணு முன்னாடியே ட்ரிபிள் ஃபைவ் குடிக்கிறான், டின் பீர் அடிக்கிறான், கால் மேல கால் போடுறான். எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு.
மாப்பிள்ளை இதெல்லாம் வெறும் பந்தா.
ம் ம்
இன்னைக்கு சும்மா கடன் வாங்கி குடிப்பான். உங்களை மாதிரி டெய்லி காசு கொடுத்து ட்ரிபிள் ஃபைவ் வாங்கி குடிக்க முடியுமா?
சத்தியமா என் லெவல் அவன் வர முடியாது.
அப்படியே அவன் மேல போறான் பாருங்க.
இருந்தாலும் அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது, ஸ்டொமக் அப்செட் ஆகுது, வயித்த கலக்குது. நான் பாத்ரூம் போகணும். எந்த மேட்டரா இருந்தாலும் எனக்கு அங்க இமெயில் அனுப்பு. வரட்டுமா? பாய்.
பாத்ரூமுக்கு இமெயிலா?
அம்மா அடியே என் ராஜாத்தி கண்ணு, அந்த இளிச்சவாய் பையன்ல அவன் பங்களாவை கூப்பிட்டு இருக்கிறான். அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணணும்டி. அம்மாக்கு நேரம் ஆச்சுடி செல்லம்.
என்ன பண்ணிக்கு தீனி போட்டு நிக்கிறியா?
ஐயோ செல்லம், ஐயோ.
ஐயோ, ராத்திரி அந்த கருங்கக்காய் ஏமாத்தி அத்தனை பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். அது எல்லாத்தையும் தின்னு தீத்துட்டீங்க. எனக்குன்னு ஒண்ணே ஒண்ணு வச்சிருந்தேன், அது ஏன்டா எடுத்தா? குடுறா என் பிரியாணியா.
நான் கொடுக்க மாட்டேன். நீ வெறும் லிக்விட் ஃபுட் தானே சாப்பிடுவ. தோ லிக்விட் ஃபுட்டு, வீட்டுல கஞ்சி இருக்கு, அதை சாப்பிடு.
அட பாவி, அட பாவி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சேன், அதை ஏன்டா எடுத்த?
ஐயோ
குடுறா குடுறா.
பார், அனாவசியமா தகராறு பண்ணாத. அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்ன எல்லாம் காலி. அக்காவாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றியே. இதோ பார், நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா?
டேய் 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 போடா.
முடிவு பண்ணிக்க.
என்னம்மா
பிரியாணி கொடுக்க மாட்டேங்கிறான்.
என்னம்மா சோத்துக்கு போய் சண்டை போட்டுக்கின? என்னடா வயசு பொண்ணுகிட்ட சண்டை போட்டு போடா.
வேமா போ, வேமா போப்பா,
ஏய் ரெட் பிரேக்
மாமா
போப்பா.
என்ன இது பூக்காரிய கேபரே ஆடுறதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டு வந்துட்ட?
ஐயா, அவ பூக்காரி இல்ல மாப்ள, பணக்காரி.
ஓ
என் வீட்டுக்கு வர போற மருமக, ஃபாரின் ரிட்டர்ன்.
ஆஹா,
இந்த பையன் என் தங்கச்சி மாப்பிள்ள.
ஹாய்.
ஹாய், சாரி, கை வாஷ் பண்ணுனீங்களா?
காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் ஆயிக்கிச்சு.
டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணணும்.
Oh, what a hygienic party.
உட்காருமா, உட்காரு.
ஓ சாரி, எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல. ஜஸ்ட் வீசி. ஐயோ, என்ன இது ஃப்ளோர் எல்லாம் கீழே இருக்கு?
What
ஃப்ளோர் எல்லாம் கீழே தானே இருக்கும்.
No no, I don't like this stones. முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டுடுங்க.
what a taste.
ஒரே ஹாட்டா இருக்கு. ஐயோ, முதல்ல வீடு ஃபுல்லா சென்ட்ரலைஸ்ட் ஏசி பண்ணணும்.
நான் அப்பயே சொல்லல, கேட்டியா படிக்க? பாத்தியா அப்ப கோபப்படுறான்ல?
பண்ணிடலாம் பண்ணலாம் பண்ணிடலாம்ப்பா பண்ணிடலாம்ப்பா. அம்மா, பையன் ரொம்ப அவசரப்படுறான். அதனால ஒரு நல்ல நாளா பார்த்து எங்க ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவை பார்த்து கல்யாணத்தை பேசி முடிச்சலாமா?
அப்பா அம்மா கிட்டயா? ஓ சாரி, அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஸ்மால் ஹவுஸ் எல்லாம் பார்த்தா பிடிக்காது. அப்புறம் உங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னா நேரா மாப்பிள்ளையோட ஃபாதரையே ஷூட் பண்ணிடுவாங்க.
Idea.
வேணும்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
Ah,
சந்தோஷமா? ஆமா, சாப்பிட்டு இருந்து
நோ, அப்ப நான் வரட்டுமா?
okay, bye.
No.
Oh,
Father in law, darling,
ah ஐயோ,
bye.
bye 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 bye.
உருக்கிட்டாளே.
What a taste, what a colour, what a complexion, what a figure. Just miss for me.
என்னப்பா சொல்றான்?
வந்து அந்த பொண்ணு வந்து இவருக்கு தங்கச்சி மாதிரியா, உனக்கு சரியான பொருத்தம்ங்கிறாரு.
மாப்பிள்ளை எதை சொன்னாலும் கரெக்டா சொல்லுவான். என்ன அளவு என்ன சொன்னாலும் மடைய இங்கிலீஷ்லயே சொல்லி போடுறான். அதான் கரெக்ட் முறைடா.
என்ன மாப்பிள்ள?
கல்யாணத்துக்கு அப்புறம் நீ மாடர்னாவே இருக்க மாட்டேங்கிற. ஏய் மல்லுவேட்டி, சீ. ஏய் ரெட் பிரிக், ரெட் பிரிக். ஏய் மண்ணங்கட்டி வாயா.
Good morning.
என்ன இது கையில?
காஃபி.
இது எதுக்கு நீ எடுத்துட்டு வர? சர்வெண்ட் எல்லாம் செத்து போயிட்டானா?
இருபது வருஷம் வாயே பேசாத ஒரு சர்வெண்ட் இருந்தா அவளை தான் அடிச்சு துரத்தி விட்டுமே.
யார சொல்ற?
My wife, உன் மாமியா.
ஓ, கரெக்டா தான் சொல்ற. நல்ல ஆளியா நீ. காலையில எந்திரிச்சு இன்னும் பல்லு விளக்கல.
அது மட்டும் இல்ல, பாத்ரூம் போய் குளிக்க கூட இல்ல. பைப்பை திறந்தா காத்து வருது, சுவிட்ச போட்டா லைட் எரிய மாட்டேங்குது, ஃப்ரிட்ஜ் ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது, ஏசி ரிப்பேரா இருக்குது, ஏர் கூலர் வந்து எலி வருது. What is the matter?
Current இல்ல.
ஏன் கரண்ட் இல்ல?
மூணு பேசும் போயிருச்சு.
மூணு ஃபேஸும் போயிடுச்சு. எந்த ஃபேஸ வச்சு ஏன் நீ சொல்ற? வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு மாப்பிள்ளை எப்படி பேசுறது தெரியல. இப்ப நான் எப்படி குளிப்பேன்?
மாப்பிள, இன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்க.
ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாங்க.
அடச்சே, எது ஸ்விம்மிங் பூல்? அதுவா சாக்கடை கொண்டாந்து ரொப்பி வச்சிருக்கான். கூவாத்துக்கு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கான். இன்றைக்கு காலையில போய் பாக்குறேன், ரெண்டு தவளை அதோட பாப்புலேஷன் கூட்டிக்கிட்டு இருக்காங்க வச்சு.
அப்படியா? ஐயோ, அதை நான் பார்க்காம விட்டனே.
இதுல எல்லாம் நல்ல இன்ட்ரெஸ்ட் காட்டு. ஆனா மாப்பிள்ளை குடிக்கிற தண்ணிக்கு என்ன பண்ணுவான்னு யோசிக்காத.
இல்ல மாப்பிள, அப்போலோ வாட்டருக்கு போன் பண்ண அவன் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுங்கிறானே.
ஃபோர் ஹவர்ஸ் அவ்வளவெல்லாம் இந்த பாடி தாங்காது.
அப்ப இந்த வாட்டர் குளிங்க.
இந்த வாட்டர்ல குளிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டேன். நேரா கூட்டி அப்போலோ ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிட வேண்டியதான்.
போன் பண்ண ஆம்புலன்ஸ் வர. என்ன மாமா, வீட்ல ரெண்டு பொண்ணுங்க இருக்குங்க, ஆளுக்கு ஒரு குடத்தை கொடுத்து போய் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்ல வேண்டியதானே?
I government servant, what nonsense you are talking. அவன் என்ன பேச்சு பேசுறான் பாத்தியா? அவனையும் அவன் ஒய்ஃபையும் வேணா தெரு தெருவா பக்கெட் எடுத்து போய் தண்ணி பிடிக்க சொல்லு. இவன் எதுக்கா ஏன் ஒய்ஃபை கூப்பிடுறான்? இத பார், அவ யார் தெரியுமா? மல்டி மில்லியனர் சந்தோஷோட ஒரே ஒய்ஃப், கோன் பனேகா குரோர்பதி.
இத புடி.
அதெல்லாம் வேண்டாம், பேச்சு பேச்சோட இருக்கணும்.
மாப்பிள மாப்பிள புடி புடி. இத புடிங்க.
ஆ, என்ன பேச்சு பேசிட்டேன்? திடீர்னு அடிக்க வந்தா என்ன அர்த்தம்?
தண்ணிக்காக நீங்க நடுவு சண்டை போட வேணாம், நானே குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ, good idea. ஆ, cycle கேப்ல என்ன சர்வர் ஆகிட்டியே.
ஐயோ, காலை உடைச்சிட்டீங்களே.
என்னாச்சு?
பிரெஞ்சு ஆயில் எங்கப்பா?
உள்ள போடு. Get back, go inside, go.
அந்த வெண்குஷ்டக்காரன் உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறான்டி, பாவமா இருக்குடி. நம்ம வேணா போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வரலாமா?
என்ன பேசுறீங்க? அந்த ஆள் தான் அடிக்கடி கவர்மெண்ட் சர்வன்ட் கவர்மெண்ட் சர்வன்ட்னு உங்களை கேவலமா பேசிட்டு இருக்கா. எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கிறா. இப்ப நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களை கேவலமா பேச மாட்டா. நீங்க பேசாம வாங்க.
இன்னொரு கூட முடியா? சும்மா என்னமா.
அதெல்லாம் முடியாதுமா, ஆளுக்கு ஒரு குடம் தான்.
நம்மளே லைன்ல நிக்க சொல்லுவானுங்களோ? சேச்சே, நாம இந்த ஏரியா விஐபி இல்லையா? குடத்தை கொடுத்தோம்னா புடிச்சே கொடுத்துருவானுங்க. டோட்டல் மெட்ராஸ் லாரி கடையில் நிக்குதே. நான்சென்ஸ். தல்லே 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 தல்லே.
யோ யோ, போய் வசூல் இல்லையா? போயா யோ போயா. இத்தனை பேர் நிக்கிறாங்களே, கண்ணு தெரியல?
வேணாம் வேணாம் வாங்கிடா.
யோ, பணம் கொடுக்கறவெல்லாம் இங்க வச்சுக்காத, போ.
யோ, முக்கால் ரசனை போட்டுக்கிட்டு மூணு குடத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ஏய், என்ன போய் லைன்ல நிக்க சொல்றியா? நான் யார் தெரியுமா?
யாரு? ஆமா, பாரின்னு. நாங்க பார்க்காத பாரினா போயா.
அட அட குடத்தை கொடுமா. ஐயா, கொஞ்சம் பாரு சிஸ்டர், கொஞ்சம் தள்ளிங்க.
யோ, நாங்களாம் லைன்ல இருக்கிறோம், நீ பெரிய இவன் மாதிரி நடுவுல போறியா?
அட தள்ளாதம்மா.
வாயா அந்த பக்கம்.
ஐயா, சை, சொந்த வீடுல அவங்களுக்கெல்லாம் தனி லைன் போடுங்கப்பா.
யோ, தூங்கிட்டு இருக்காம நகரியா?
சும்மா இருயா.
ஓ, சரி, போ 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 ஏ, போ போ. ஆ, ஆ, இரு இருப்பா, அட இருப்பா.
யோ, தண்ணி காலியாச்சே, போங்கயா.
இது தண்ணி இல்லையா?
ஏம்பா போடா, ரைட் ரைட்.
அட
போடா, வண்டி எடு, ரைட்.
மாப்பிள்ளைங்க லூஸ் தனமா கத்துவானுங்களே. சிஸ்டர், ஆயிரம் ஐநூறு கேட்டா கூட கொடுத்துறேன். மாப்பிள்ளைங்க பாத்ரூம் இருக்கானுங்க, ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனதா வெளியிலேயே வர முடியும்.
அந்த ஆளு அங்கேயே இருக்க சொல்லு.
ஆ, அம்மா.
அட போவியா?
எவ்வளவு வேணா தரேம்மா.
உன் பணத்தை முறை காட்டுறியா? மூஞ்சிய பாரு, மூஞ்சிய நல்லா.
அத்தை, லட்சுமி, மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு போய் கொடுங்களேன்.
நீங்க சும்மா இருங்க. யார பார்த்து பரிதாபப்படணும்னு உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தானே முத முதல்ல தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு. இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு. பட வேண்டியது நிறைய இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க பரிதாபப்படாதீங்க. வாங்க.
தண்ணி திருட வேண்டியது.
விடியா, இதான் நீ பாரில இருந்த லட்சணமா? தண்ணிய திருடுற, மூஞ்சிய பாரு மூஞ்சிய. வந்துட்டாங்க.
மாமா, என்ன மாமா தண்ணி?
டேய், நீ என் வீட்டுல பிச்சை எடுத்து வளர்ந்தவன், நீ எனக்கு பிச்சை கொடுக்குறியா? போடா போடா. தண்ணி இல்லாம போனா.